ஆண்டவரை துதிக்க முடியாதபடி, ஸ்தோத்தரிக்க முடியாதபடி என்ன உன் வாயில சாத்தான் வச்சிருக்கிறான்? நம்முடைய வாயிலிருந்து கர்த்தரை துதிக்கும் துதி முறுமுறுக்கும்படி பிசாசு தூண்டுவான். கசப்படையும்படியான சூழ்நிலைகளை சாத்தான் கொண்டு வருவான். உன் வாழ்க்கையில் அநேக வேதனைகளை கொண்டு வருவான். ஆனா நீ சொல்லு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவரை துதிக்கும் துதி என் வாயில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் கர்த்தரை நான் துதிப்பேன். எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அவர் எங்களை தப்புவியாமற் போனாலும் சரி, விக்கிரகங்களுக்கு எங்கள் துதியை கொடுக்க மாட்டோம். ஜீவனுள்ள தேவனை மாத்திரம் ஆராதிப்போம். வைராக்கியம் வைப்பீங்களா? இந்த வசனம் என்ன சொல்லு பாருங்க, கர்த்தரை நான் எக்காலத்திலும். இது அவன் டிசிஷன்ங்க, இது வசனம் இல்ல. தாவீது தன் தீர்மானத்தை சொல்றான். நீங்க இன்னைக்கு தீர்மானிப்பீங்களா? என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். You have to decide. இதை யாரும் உன் மேல திணிக்க முடியாது. நான் இப்ப பிரசங்கம் பண்றேங்க, நான் என் வாழ்க்கையை பற்றி தான் நான் இதுல சொல்ல முடியும். உங்க வாழ்க்கையை பற்றி நீங்க தீர்மானம் பண்ணணும். நான் கர்த்தரை எக்காலத்திலும் என்ன செய்வேன்? ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்னா அதை வச்சிக்க வேண்டியது யாரு? நீ தான் வச்சுக்கணும். வாயை திறக்கும் போது ஜாக்கிரதையா திற. அவிசுவாசமான பொல்லாப்பு நிறைந்த வார்த்தைகளை பேசாதே, துதி நிறைந்த வார்த்தைகளை பேசு. ஹல்லேலூயா. இந்த ஜனத்தை எனக்கென்று இவர்கள் நம்மை, எங்களை, என் குடும்பத்தை, ஹல்லேலூயா, இந்த ஜனத்தை, நாம தாங்க அந்த ஜனம். ஹல்லேலூயா. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா. அவங்க என்ன செய்வாங்க? என் துதியை சொல்லிடுவாங்கல்ல, ஒரு டென்ஸ்ல விடலங்க, சொல்லி வருவார்கள். எது வரைக்கும்? நான் மத்திய வானத்துல வரும் வரைக்கும் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அல்லேலூயா. ஆரம்பிப்பாங்க, ஆனா அதுக்கு என்ன கிடையாது? முடிவே கிடையாது. ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல அவரை துதிக்கிறீங்களா? வீட்டுல துதிக்கிறீங்களா?